உத்தரப்பிரதேசத்தின் கும்பமேளாவில் கோடிக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற நிலையில் ஒரே ஒரு புகைப்படத்தால் அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தவர் மோனோலிசா. வசீகர கண்கள், ரசிக்க வைக்கும் தோற்றத்தால் சோசியல் மீடியாவில் மிகவும் பிரபலமாகியுள்ளார். அதுவே தற்போது அவருக்கு மிக பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. யூடியூபர், மீடியாக்கள் என பலர் அவரை போட்டோ எடுக்கவும் பேட்டி எடுக்கவும் போட்டி போட்டு படையெடுத்து வருகின்றனர். மத்திய பிரதேச மாநில இந்தூரைச் சேர்ந்த மோனோலிசா போஸ்லே மகா கும்பமேளா விழாவில் பாசி, ருத்ராட்ச மாலை உள்ளிட்டவற்றை தனது நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் சேர்ந்து விற்று வந்தார். கும்பமேளாவில் கூட்டம் கூடும், நல்ல வருமானம் கிடைக்கும் என நினைத்த மோனோலிசாவிற்கு கேட்டது ஒன்று, ஆனால் கிடைத்தது ஒன்றாக ஆகிவிட்டது. பாபாக்கள், அகோரிகளுக்கு நடுவே மோனோலிசா பாசி மாலைகள் விற்றதை யூடியூபர் ஒருவர் ரீல்ஸ் எடுத்து அப்லோட் செய்துள்ளார். யார் இவர், எங்கிருக்கிறார் என பலரும் அந்த வீடியோவை ஷேர் செய்து வைரலாக்கினர். கையில் கேமராவுடன் புகைப்பட யூடியூபர்கள், போட்டோகிராபர் கும்பமேளாவில் இருந்த மோனோலிசாவை இன்டர்வியூ எடுத்தும் வீடியோ பதிவு செய்தும் அப்லோடு செய்து வருகின்றனர். அதன் விளைவாக தன்னை தேடி பலரும் அலைந்ததால் புன்னகையில் மூழ்கிய மோனோலிசாவிற்கு நாளடைவில் அதுவே ஆபத்தாக மாறியது. மோனோலிசாவை சுதந்திரமாக சுற்ற விடாமல் சுற்றி வளைத்த செல்ஃபி எடுத்து டார்ச்சர் செய்தனர். இதனால் பெரும் சிரமத்திற்கு ஆளான மோனோலிசா கருப்பு நிற மாஸ்கை அணியத் தொடங்கினார். இருப்பினும் அவரது கண்கள் அவரை காட்டிக் கொடுக்காமல் மறைத்து வைக்க தவறிவிட்டது. மோனோலிசா தங்கியிருக்கும் கூடாரத்திற்கும் பேட்டி போட்டோ எடுக்க குவிந்து வருகின்றனர். இந்நிலையில் தனது கூடாரத்தில் திடீரென ஆண்கள் நுழைந்து தொல்லை கொடுத்ததாக மோனோலிசா தெரிவித்துள்ளார். எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. என்னை காப்பாற்ற யாரும் இங்கு இல்லை. எங்கள் கூடாரத்தில் மின்சார வசதி கூட இல்லை. சிலர் அத்துமீறி உள்ளே நுழைகின்றனர். என் தந்தை அவர்களை தடுத்து அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி உள்ளே வரலாம் என என்றார். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் பொருட்படுத்தவே இல்லை. எனது அனுமதி இல்லாமல் என்னை போட்டோ எடுக்கின்றனர். கோபத்தில் என் சகோதரர் அவர்களின் போனை வாங்கி என்னுடைய புகைப்படங்களை டெலிட் செய்ய முயற்சித்தார். ஆனால் சுமார் ஒன்பது பேர் கூட்டமாக சேர்ந்து என் சகோதரர் மீது தாக்குதல் நடத்தினார்கள் என மோனோலிசா கூறி வருகிறார்.